Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ணா கதையில் அத்தியாயம் 74 தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் 74, சிசுபாலன் முக்தி. ஜராசந்தனின் கதையை கேட்ட யுதிஷ்டிரர் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். அவர் பின்வருமாறு பேசினார். என் அன்பிற்குரிய கிருஷ்ணா, அறிவும் ஆனந்தமும் உருவானவரே, இந்த ஜட உலகின் அலுவல்களை நிர்வகிக்கும் பொறுப்பில் இருக்கும் தேவர்களான பிரம்மதேவனும் சிவபெருமானும் தேவேந்திரனும் உமது கட்டளைகளை மனதில் இருத்திக் கொள்கிறார்கள். கிருஷ்ணா, நீர் வரம் பெற்றவர். எங்களை மாபெரும் மன்னர்களாகவும் உலகை ஆள்பவர்களாகவும் எண்ணிக்கொண்டிருக்கும் நாங்கள் உள்ளத்தில் சிறியவர்கள், உமது தண்டனைக்கு உரியவர்கள். ஆனால் ஆச்சரியம், எங்களை தண்டிப்பதற்கு பதிலாக நீர் கருணை கூர்ந்து எங்களின் வேண்டுகோள்களை நிறைவேற்றுகிறீர். பகவானாகிய நீர் ஒரு சாதாரண மனிதனாக நடந்து கொள்வதைக் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். ஆனால் நீர் ஒரு நாடக நடிகனைப் போல் இச்செயல்களை புரிகிறீர் என்பதை நாங்கள் அறிவோம். உமது நிலை சூரியனை போன்று என்றும் உயர்ந்தது. சூரியனின் வெப்பம் உதயத்திலிருந்து அஸ்தமனம் வரை வேறுபடுவதாக தோன்றினாலும் உண்மையில் அது ஒருபோதும் மாறுவதில்லை. நீர் பரமான சமநிலையில் இருப்பதால் ஜட நடப்புகள் மகிழ்வடைவதோ வருந்துவதோ இல்லை. நீர் பரம்பிரம்மம், முழுமுத கடவுள். உமக்கு வேறுபாடுகள் இல்லை. அன்பார்ந்த மாதவா, உம்மை வெல்பவர் யாரும் இல்லை. இது நான், இது நீ, இது எனது, இது உனது என்ற வேறுபாடுகள் எல்லாம் உம்மிடம் காணப்படாததுதான் உமது தனி சிறப்பு. இந்த வேறுபாடுகள் எல்லோரிடமும் மிருகங்களிடமும் காணப்படுகின்றன. ஆனால் புனிதமடைந்த பக்தர்கள் இந்த பொய்யான வேறுபாடுகளில் இருந்து விடுபடுகிறார்கள். உமது பக்தர்களிடம் காணப்படாத இந்த வேறுபாடுகளை உம்மில் எப்படி காண முடியும்? யுதிஷ்டர் இவ்வாறு கிருஷ்ணரை திருப்திப்படுத்திய பின் ராஜசூய யாகத்துக்கான ஏற்பாடுகளை செய்யலானார். அவர் தகுதியுடைய பிராமணர்களையும் ஞானிகளையும் வரவழைத்து யாகசாலையில் வெவ்வேறு பொறுப்புகளில் அமர்த்தினார். இவர்களைத் தவிர துரோணாச்சாரியார், பீஷ்மர், கிருபாச்சாரியார், திருதராஷ்டிரன் போன்ற மதிப்பிற்குரிய பெரியவர்களுக்கும் அழைப்பு விடுத்தார். திருதராஷ்டிரர்களின் குமார்களான துரியோதனாதிகளும் அழைக்கப்பட்டிருந்தனர். பெரும் பக்தரான விதுரரும் அழைக்கப்பட்டிருந்தார். மேலும் உலகின் பல பாகங்களிலிருந்து அரசர்களும் அவர்களின் மந்திரி பிரதானிகளுடன் அழைக்கப்பட்டிருந்தனர். கற்றறிந்த பிராமணர்கள், வீரமிக்க சத்திரியர்கள், செல்வந்தரான வைசியர்கள், நம்பிக்கையான சூத்திரர்களும் உட்பட பல குடிமக்களும் ராஜசூய மகாயாகத்தை காண்பதற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். யாகத்துக்கு பொறுப்பேற்றிருந்த பிராமண புரோகிதர்களும் ஞானிகளும் சம்பிரதாயப்படி தங்கத்தால் செய்யப்பட்டிருந்த கலப்பையால் யாக பூமியை யுதிஷ்டிரரின் கைகளால் உழச் செய்தார்கள். அப்போது வேத முறையிலான சடங்குகள் நிறைவேற்றப்பட்டன. பல ஆண்டுகளுக்கு முன்பு வருணன் இவ்வாறான யாகத்தை செய்தபோது பயன்படுத்திய பாத்திரங்கள் எல்லாம் தங்கத்தால் செய்யப்பட்டிருந்தன. அதுபோலவே யுதிஷ்டிர மகாராஜன் நடத்திய ராஜசூய யாகத்திலும் தங்கத்தாலான பாத்திரங்களே உபயோகிக்கப்பட்டன. பிரம்மா, சிவன், தேவராஜனான இந்திரன் போன்ற உயர் தேவர்களும் அவர்களின் சகாக்களும் கந்தர்வலோகம், சித்தலோகம், ஜனலோகம், தபோலோகம், நாகலோகம், யசலோகம், அசலோகம், பஷிலோகம், சாரணலோகம் ஆகிய உயர்நிலை கிரகங்களின் அதிதேவர்களான புகழ்பெற்ற மன்னர்களும் அவர்களின் ராணியரும் யுதிஷ்டிர மகாராஜாவின் அழைப்பின்படி ராஜசூய யாகத்தை காண வந்திருந்தார்கள். அங்கு கூடியிருந்த மாமுனிவர்களும் மதிப்பிற்குரிய அரசர்களும் தேவர்களும் ராஜசூய யாகம் செய்வதற்கு யுதிஷ்டிர மகாராஜா முற்றிலும் தகுதியுடையவர் என்று ஏகமனதாக ஒப்புக்கொண்டார்கள். இதில் அபிப்பிராய பேதமே இருக்கவில்லை. பகவான் கிருஷ்ணரின் பெரும் பக்தரான யுதிஷ்டர் எதையும் சாதிக்க வல்லவர் என்பதை அவர்கள் எல்லோரும் அறிந்திருந்தார்கள். யுதிஷ்டர் நடத்திய ராஜசூய யாகம் கடந்த காலத்தில் வருணன் செய்வித்த ராஜசூய யாகம் போலவே எல்லா வகைகளும் சிறப்பாக நடைபெறுவதில் யாகத்தை நடத்தி வைத்த கற்றறிந்த பிராமணர்களும் ஞானிகளும் கருத்தாய் இருந்தார்கள். வேத முறைப்படி ஒரு யாகம் நடைபெறும் போது அதில் பங்கேற்பவர்களுக்கு சோமரசம் தரப்படுவது வழக்கம். அது உயிர் வழங்கும் ஒரு வகை பானமாகும். சோமரசம் மரத்திலிருந்து வடிக்கப்பட்ட நாளன்று யாக முறையில் பிழைகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வதற்காக நியமிக்கப்பட்டிருந்த புரோகிதரை மகாராஜா யுதிஷ்டிரர் மிகுந்த மரியாதையுடன் வரவேற்றார். வேத மந்திரங்கள் தவறின்றி முறையாக உச்சரிக்கப்பட வேண்டும் என்பது நோக்கம். இதை நடத்தும் புரோகிதர்கள் ரித்விக்குகள். பிழை செய்தால் மேற்பார்வையிடும் புரோகிதர் எஜமானன் அதை சரி செய்வார். இவ்வாறு யாகச் சடங்குகள் பிழையின்றி நடத்தப்படும். பிழைகளின்றி முறையாக நிறைவேற்றப்பட்டாலொழிய யாகங்கள் விரும்பிய பலன்களை அளிக்க மாட்டா. இந்த கலியுகத்தில் இத்தகைய தகுதி வாய்ந்த பிராமணர் அல்லது புரோகிதர் எவரும் இல்லை. எனவே கலியுகத்தில் இத்தகைய யாகங்கள் நடைபெறுவதற்கில்லை. ஹரே கிருஷ்ண மந்திரம் ஜபிக்கும் யாகம் ஒன்றை மட்டுமே சாஸ்திரங்கள் அனுமதிக்கின்றன. யாகத்திற்காக கூடியிருக்கும் சபையில் அமர்ந்திருந்த மிக உயர்ந்த மனிதரை வணங்குவது யாகத்தின் மிக முக்கியமான செயல்முறையாகும். யுதிஷ்டரின் யாகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்ட பின் முதலில் வழிபட வேண்டியது யார் என்று ஆலோசிக்கப்பட்டது. இந்த வழிபாடு அக்ர பூஜை எனப்படும். இந்த அக்ர பூஜை தலைவரை தேர்ந்தெடுப்பது போலாகும். யாக சபையில் அமர்ந்திருந்த அனைவருமே கண்ணியம் உள்ளவர்களாக காணப்பட்டார்கள். அக்ர பூஜைக்கு தகுதியானவர் என ஒருவரை ஒரு சிலர் கருதினாலும் மற்றும் சிலர் வேறொருவரை பரிந்துரைத்தார்கள். இவ்வாறு பிரச்சனைக்கு தீர்வு காணப்படாமல் இருந்த போது பகவான் கிருஷ்ணரை ஆதரித்து சகதேவன் பேசினான். யதுவம்ச சிரேஷ்டரும் பக்தர்களின் புரவலருமான பகவான் கிருஷ்ணரே இந்த சபையில் மிக சிறந்தவர் ஆவார். எனவே முதல் வழிபாடு அவருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று நான் பரிந்துரைக்கிறேன். பிரம்மதேவர், சிவபெருமான், தேவேந்திரன் மற்றும் பல பெரியவர்களும் இங்கு எழுந்தருளியிருக்கிறார்கள் என்றாலும் காலம், இடம், செல்வம், பலம், புகழ், அறிவு, தியாகம் அல்லது வேறு எந்த சிறப்பிலும் கிருஷ்ணருக்கு சமமானவர் அல்லது அவரை மிஞ்சியவர் எவரும் இங்கில்லை. சிறப்பாக கருதப்படும் எந்த தகுதியும் ஆதியில் கிருஷ்ணரிடமே இருந்துள்ளது. தனிப்பட்ட ஆத்மா ஜட உடலின் பரிணாமத்துக்கு அடிப்படையாவது போல் கிருஷ்ணர் பிரபஞ்ச தோற்றத்தின் பரமாத்மா ஆவார். யாகங்கள், அகூதி, வேத படனம், யோகம் போன்ற வேத சடங்குகள் எல்லாம் கிருஷ்ணரை சென்றடைவதற்காக ஏற்பட்டவை. ஒருவர் கர்ம மார்க்கத்தை பின்பற்றினாலும் அல்லது ஞான மார்க்கத்தை கடைபிடித்தாலும் அவனின் இறுதி நோக்கம் கிருஷ்ணரை அடைவதே. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஆத்ம ஞான முறைகள் எல்லாம் கிருஷ்ணர் அறிவதற்காகவே ஏற்பட்டுள்ளன. கிருஷ்ணரை பற்றி எடுத்து சொல்ல தேவையில்லை. ஏனெனில் இங்கு கூடியிருக்கும் பெரியோர்கள் எல்லோரும் பரம்பிரம்மாவான பகவான் கிருஷ்ணரை அறிவார்கள். உடல் மற்றும் ஆத்ம சக்தி மற்றும் சக்தியுடையது. உடலின் பகுதிகள் இவற்றின் இடையேயான வித்தியாசங்கள் எல்லாம் கிருஷ்ணருக்கு இல்லை. ஒவ்வொருவரும் கிருஷ்ணரின் அம்சமாகையால் கிருஷ்ணருக்கும் உயிர்வாளிகளுக்கும் இடையே தன்மை அளவில் வேறுபாடில்லை. எல்லாம் கிருஷ்ணரின் பௌதீக மற்றும் ஆன்மீக சக்திகளில் இருந்து வெளிப்படுபவை. கிருஷ்ணரின் சக்திகள் நெருப்பின் வெப்பம் மற்றும் ஒளியை போன்றவை. வெளிச்சம், வெப்பம் மற்றும் நெருப்பு ஆகியவற்றின் இடையே தன்மையில் வேறுபாடு எதுவும் இல்லை. மேலும் கிருஷ்ணர் தம் உடலின் எந்த அங்கத்தினாலும் எந்த செயலையும் புரிய வல்லவர்.
நம் உடலின் குறிப்பிட்ட அங்கத்தினால் ஒரு குறிப்பிட்ட செயலை செய்வதே நம்மால் முடியுமானால் அவர் உடலின் எந்த பகுதியை கொண்டும் எந்த செயலையும் புரியக்கூடியவர். அவரின் உடல் நித்தியமான அறிவும் ஆனந்தமும் நிரம்பியதாதலால் பிறப்பு, இறப்பு, வளர்ச்சி, வினை, குறைவு, அழிவு ஆகிய 6 ஜடமாற்றங்களுக்கும் அவர் உள்ளாவதில்லை. புறசக்தி எதாலும் பாதிக்கப்படாத அவர் படைப்பு, பராமரிப்பு, அழிவு ஆகிய மூன்றிற்குமான காரணம் ஆகிறார். தர்மம், பொருளாதார முன்னேற்றம், புலன் திருப்தி, இறுதியில் ஜடப்பிடிப்பிலிருந்து விடுதலை ஆகிய 4 புருஷார்த்தங்களும் கிருஷ்ணரின் கருணையாலேயே பெறப்படுகின்றன. எனவே இந்த யாகத்தில் அக்ர பூஜை அவருக்கே வழங்கப்பட வேண்டும். இதை யாரும் ஆட்சேபிப்பதற்கில்லை. வேருக்கு நீர் ஊற்றப்படும் போது மரத்தின் கிளைகளும் இலைகளும் மலர்களும் அந்நீரை பெறுவது போல், அல்லது வயிற்றுக்கு அளிக்கப்படும் உணவு உடலின் மற்ற பகுதிகளையும் பலம் பெற செய்வது போல், கிருஷ்ணருக்கு முதல் வணக்கம் செலுத்தப்படும் போது இந்த சபையில் உள்ள தேவர்கள் உட்பட ஒவ்வொருவரும் நலம் பெறுவார்கள். ஈகை மனப்பான்மையுடையவர்கள் எல்லோரிலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் கிருஷ்ணருக்கு தம் பொருளை தருவது பொருத்தமானது. ஏனெனில் அவர் ஒவ்வொரு உயிர்வாளியிலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். அவரை நாம் திருப்தி செய்தால் ஒவ்வொரு உயிர்வாளியும் உடனடியாக திருப்தி பெறுகிறான். கிருஷ்ணரின் மகிமைகளை அறியும் நற்பேற்றை பெற்றிருந்த சகதேவன் அவற்றை சுருக்கமாக விளக்கிவிட்டு தன் பேச்சை முடித்துக் கொண்டான். அவன் பேசி முடித்ததும் சபையோர்கள் எல்லோரும் கரவொலி எழுப்பி அவன் கருத்துக்களை ஆமோதித்து, நீ பேசியதெல்லாம் முற்றிலும் சரி என்று கூறினார்கள். அங்கிருந்தவர்கள் அனைவரும், முக்கியமாக கற்றறிந்த பிராமணர்களும் ஞானிகளும் சகதேவன் கூறியதை ஆமோதித்ததை கேட்ட யுதிஷ்டர் வேத முறைகளை அனுசரித்து பகவான் கிருஷ்ணருக்கு முதல் வணக்கம் செலுத்தினார். யுதிஷ்டரும் அவரது சகோதரர்களும் மனைவியர், குழந்தைகள், மற்ற உறவினர்கள், மந்திரிகள் ஆகியோரும் கிருஷ்ணனின் பாத கமலங்களை நீரால் கழுவி அந்நீரை தம் தலையில் தெளித்துக் கொண்டார்கள். அதன் பின் பல்வேறான பட்டாடைகளும் மணிக்குவியல்களும் ஆபரணங்களும் கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்டன. தம் அன்பிற்கு தகுந்த ஒரே பொருளான கிருஷ்ணருக்கு மரியாதை செலுத்தி மிக்க மகிழ்ச்சி அடைந்த யுதிஷ்டரின் கண்களில் நீர் தாரையாக வழிந்தோடியது. அவர் மிகவும் விரும்பினாலும் அவரால் கிருஷ்ணரை சரியாக பார்க்க முடியவில்லை. யுதிஷ்டர் கிருஷ்ணருக்கு மரியாதை செலுத்திய போது சபையினர் எல்லோரும் எழுந்து நின்று கைகளை கூப்பி வணங்கியபடி ஜெய ஜெய நமக நமக என்று கோஷமிட்டார்கள். இவ்வாறு எல்லோரும் ஒருமித்த குரலில் கிருஷ்ணருக்கு வணக்கம் செலுத்திய போது ஆகாயத்தில் இருந்து புஷ்பமாரி பொழிந்தது. அந்த சபையில் சிசுபாலனும் இருந்தான். அவன் பல காரணங்களால் கிருஷ்ணரிடம் தீராத பகைமை கொண்டிருந்தான். முக்கியமாக சுயம்வரத்திலிருந்து கிருஷ்ணர் ருக்மிணியை கடத்தி சென்றது ஒரு காரணம். எனவே கிருஷ்ணரின் மகிமைகளும் தன்மைகளும் சபையில் புகழப்பட்டதை அவன் விரும்பவில்லை. பகவானின் மகிமைகளை கேட்டு மகிழ்ச்சி அடைவதற்கு பதிலாக அவன் மிகவும் கோபம் கொண்டான். எல்லோரும் எழுந்து நின்று கிருஷ்ணனுக்கு மரியாதை செலுத்திய போது சிசுபாலன் புகழ் பேசப்படுவதை கேட்டவுடன் அவன் கோபமடைந்து தன் ஆசனத்தை விட்டு எழுந்து நின்று சிறிதும் அச்சமின்றி கிருஷ்ணருக்கு எதிராக மிக பலமாக பின்வருமாறு பேசினான். கனவான்களே, காலம் என்பது மேலோங்கி நிற்கும் முக்கியமான அம்சம் என்று வேதங்கள் கூறுவதை இப்போது நான் கண்கூடாக காண்கிறேன். எல்லா முயற்சிகளையும் எதிர்த்து வெற்றி கண்டு காலம் என்னும் அம்சம் என் திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்கிறது. உதாரணமாக, ஒருவன் நீண்ட நாட்கள் வாழ்வதற்கான முயற்சிகள் எல்லாவற்றையும் மேற்கொள்ளலாம்.
ஆனால் மரணத்துக்கான நேரம் வரும்போது அதை தடுத்து நிறுத்த யாராலும் முடியாது. இந்த சபையில் பெரியோர்கள் பலர் இருப்பதை நான் காண்கிறேன் என்றாலும் காலத்தின் வலிமையின் காரணமாக ஒரு சிறுவன் கிருஷ்ணரை பற்றிய அறிவில்லாமல் பேசியதை கேட்டு இந்த பெரியோர்களும் கூட தவறான முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். கற்றறிந்த பல ஞானிகளும் பெரியோர்களும் இங்கு வந்துள்ளார்கள் என்றாலும் ஒரு சிறுவனின் முட்டாள்தனமான பேச்சை இவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். காலத்தின் வலிமையினால் அறிஞர்களும் கூட வழித்தவறி செல்லக்கூடும் என்பது இதனால் தெரிய வருகிறது. இங்கு குழுமியிருக்கும் பெரியவர்கள் முதல் மரியாதை பெறுவதற்கான தேர்ந்தெடுப்பதற்கு முற்றிலும் தகுதியானவர்கள் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் கிருஷ்ணரை புகழ்ந்து பேசி அவரே முதல் மரியாதைக்கு தகுதியானவர் என்று சிறுவன் சகாதேவன் கூறியதை நான் ஏற்றுக்கொள்வதற்கில்லை. பெரும் தவங்களை இயற்றியுள்ள பெரியோர்கள், உயர்ந்த கல்விமான்கள், கடும் விரதங்களை அனுஷ்டித்துள்ளவர்கள் இந்த சபையிலிருந்து நான் காண்கிறேன். அவர்கள் தம் அறிவாலும் வழிகாட்டும் திறனாலும் பலரையும் ஜடவிருப்பின் பிடியிலிருந்து கரையேற்ற வல்லவர்கள். ஆத்ம ஞானம் பெற்ற பலரும் கற்றறிந்த பிராமணர்கள் பலரும் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருவரை அக்ர பூஜைக்கு நாம் தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஏனெனில் உன்னதமான தேவர்களும் அரசர்களும் சக்கரவர்த்திகளும் அவர்களை வணங்குகிறார்கள். அப்படிப்பட்ட மகான்களை பசுமேய்க்கும் இடையனான கிருஷ்ணரை எப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்பது எனக்கு புரியாமல் இருக்கிறது. அவர் ஒரு காகத்தை விட எவ்விதத்திலும் சிறந்தவர் இல்லை. இந்த யாகத்தில் அக்ர பூஜையை பெறுவதற்கு அவருக்கு என்ன தகுதி உள்ளது? இந்த கிருஷ்ணர் எந்த ஜாதியையும் சேர்ந்தவர், அவரின் தொழில் என்ன என்பது கூட இன்னும் தெரியவில்லை. உண்மையில் கிருஷ்ணர் எந்த ஜாதியையும் சேர்ந்தவரில்லை. எந்த தொழிலையும் அவர் செய்ய வேண்டியதில்லை. பகவான் செய்ய வேண்டும் என்று வகுக்கப்பட்டுள்ள தொழில் எதுவும் இல்லை என்று வேதங்கள் கூறுகின்றன. அவரின் சார்பாக செயலாற்ற பல்வேறான சக்திகள் ஏற்பட்டுள்ளன. சிசுபாலன் மேலும் கூறினார், கிருஷ்ணர் உயர்குடியை சேர்ந்தவர் அல்ல. அவர் தன்னிச்சையாய் வாழ்வதால் அவரின் மத கோட்பாடுகள் என்னவென்பதை யாரும் அறியார்கள். அவர் எல்லா மத கோட்பாடுகளுக்கு புறம்பானவர் என்று தோன்றுகிறது. எப்போதும் தன்னிச்சைப்படி செயல்படுவதால் வேத கோட்பாடுகளையும் நியமங்களையும் அவர் பொருட்படுத்துவதில்லை. எனவே நற்குணங்கள் எவையும் அவரிடம் காணப்படுவதில்லை. கிருஷ்ணர் வேத கோட்பாடுகளுக்கு புறம்பானவர் என்பதை குறிப்பிட்ட போது சிசுபாலன் அவனை அறியாமல் கிருஷ்ணரை பாராட்டி பேசினான் என்று கூற வேண்டும். இது உண்மையே. எவ்வாறெனில் கிருஷ்ணர் தாமே முழுமுத கடவுள். கிருஷ்ணரிடம் குணங்கள் இல்லை என்றால் அவர் ஜட குணம் எதையும் உடையவர் அல்ல என்பது பொருள். அவர் முழுமுத கடவுள் ஆகையால் சமூக மற்றும் மத கோட்பாடுகளை பொருட்படுத்தாமல் தன்னிச்சையாக செயல்படுகிறார். சிசுபாலன் மேலும் கூறினார், இந்த சூழ்நிலையில் அக்ர பூஜையை பெறுவதற்கு கிருஷ்ணர் எவ்வாறு தகுதியுடையவராவார்? அறிவற்றவரான கிருஷ்ணர் வேத முறைப்படி வாழ்க்கை நடத்தும் உயர் பண்புடையவர்கள் வசித்த மதுரா நகரை விட்டு வெளியேறி வேதங்கள் பற்றி எதுவும் பேசப்படாத சமுத்திரத்தின் நீரினுள் கோட்டை கட்டி கொண்டு வாழ்கிறார். அங்கு வேதங்கள் பற்றிய பேச்சுக்கு வாய்ப்பே இல்லை. அக்கோட்டையிலிருந்து வெளிப்படும் போது அவர் ஒரு சாதாரண கொள்ளைக்காரன், திருடன் அல்லது போக்கிரியை போல் நடந்து கொண்டு குடிமக்களுக்கு தொல்லை தருகிறார். அக்ர பூஜைக்கு தகுதியானவர் கிருஷ்ணனே என்று சபை தீர்மானித்ததால் கோபமுற்று நிதானமிழந்த சிசுபாலன் மேலும் பொறுப்பில்லாமல் பேசி தன் நன்மதிப்பை இழந்தான். துர்பாக்கியவசமாக அவன் மேலும் மேலும் கிருஷ்ணரை இழுத்து பேசினான் என்றாலும் பகவான் கிருஷ்ணர் அவன் பேசியதையெல்லாம் பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்தார். நரிகள் ஊளையிடுவதை சிங்கம் பொருட்படுத்தாதது போல் கிருஷ்ணர் கோபப்படாமல் மௌனமாக இருந்தார். சிசுபாலனின் குற்றச்சாட்டுக்கு எதற்கும் அவர் பதிலளிக்கவில்லை. ஆனால் சிசுபாலன் கூறியதை ஒப்புக்கொண்ட ஒரு சிலரை தவிர கூட்டத்தில் இருந்த அனைவரும் பதட்டமடைந்தனர்.
ஏனெனில் கடவுளையோ அவரது பக்தர்களை பற்றி அவதூறுகள் கூறப்படுவதை மரியாதையுள்ள எவரும் பொறுக்க மாட்டார்கள். சிசுபாலனுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க இயலாத நிலையிலிருந்த சிலர் மேலும் அவதூறுகளை கேட்க விரும்பாமல் தம் காதுகளை பொத்திக்கொண்டு சிசுபாலனை கண்டிக்கும் முறையாக சபையிலிருந்து வெளியேறினார்கள். முழுமுத கடவுளை பற்றி அவதூறு பேசப்படும் இடத்திலிருந்து ஒருவன் உடனடியாக வெளியேற வேண்டும் என்பதே வேத கோட்பாடு. அவ்வாறு செய்யாதவன் தன் புண்ணியத்தை எல்லாம் இழந்து கீழ்நிலை உயர்வாழ்வை அடைவான். சபையில் கூடியிருந்த குரு, மத்ஸ்ய, கேகய, சிருஞ்சிய வம்சங்களை சேர்ந்த அரசர்கள் மிகவும் கோபமுற்று தத்தம் உடைவாள்களை உருவி சிசுபாலனை கொல்வதற்கு தயாரானார்கள். ஆனால் அறிவில் குறைந்த சிசுபாலன் அது கண்டு சிறிதும் கலங்கவில்லை. தனது மூடத்தனமான பேச்சு ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை பற்றி அவன் சிறிதும் எண்ணி பார்க்கவில்லை. மற்ற அரசர்கள் தன்னுடன் போர் செய்ய தயாரிப்பதை கண்ட சிசுபாலன் தன் போக்கை மாற்றிக்கொள்ளாமல் தன் வாளையும் கேடயத்தையும் வெளிக்கொணர்ந்து யுத்தத்துக்கு தயாரானான். ராஜசூய யாக பூமி ரணபூமியாக மாறுவதை விரும்பாத கிருஷ்ணர் அரசர்களை சமாதானப்படுத்த முற்பட்டார். தமது காரணம் கடந்த கருணையால் தாமே சிசுபாலனை கொல்வதென முடிவு செய்தார். தன்னை தாக்க வந்த அரசர்களின் மீது அவன் வசை மாறி பொழிந்து கொண்டிருந்த போது பகவான் கிருஷ்ணர் தன் சக்கராயத்தை விடுத்து சிசுபாலனின் தலையை சீவினார். சிசுபாலன் இவ்வாறு கொல்லப்பட்ட போது சபையில் இருந்த பெருத்த ஒலி எழுந்து முழங்கியது. அங்கு ஏற்பட்ட குழப்பத்தை பயன்படுத்தி கொண்டு சிசுபாலனை ஆதரித்த சில அரசர்கள் தம் உயிருக்கு பயந்து சபையிலிருந்து தப்பி ஓடினார்கள். சபையினரின் முன்னிலையில் பாக்கியவானான சிசுபாலனின் ஆத்மா எரி நட்சத்திரம் தரையில் விழுவது போல் பகவான் கிருஷ்ணரின் உடலோடு கலந்தது. சிசுபாலனின் ஆத்மா பகவான் கிருஷ்ணரின் பரமான சரீரத்தோடு கலந்ததை பற்றி பேசும்போது 4 குமாரர்களால் சபிக்கப்பட்ட காரணத்தால் வைகுண்டத்திலிருந்து பூமியில் வந்து விழுந்த ஜெய விஜய ஆகியோர் நினைவிற்கு வருகிறார்கள். அவர்கள் இருவரும் தொடர்ந்து 3 பிறவிகளில் பகவான் கிருஷ்ணனின் எதிரிகளாக இருந்து பின்னர் வைகுண்டம் திரும்பி பகவானுக்கு சேவை செய்து அவரின் நண்பர்களாக விளங்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டது. சிசுபாலன் கிருஷ்ணரின் பகைவனாக வாழ்ந்தாலும் அவன் கிருஷ்ண உணர்வில் இருந்து ஒரு கணமும் பிரிந்ததில்லை. அவன் எப்போதும் கிருஷ்ணனையே நினைத்திருந்ததால் அவனுக்கு முதல் முக்தியாகிய சாயுஜிய முக்தி கிட்டியது. அவன் பரத்தோடு கலந்து பக்தி தொண்டாற்றும் பூர்வ நிலையை அடைந்தான். அவன் மரண நேரத்தில் ஒருவன் பரம பொருளை நினைத்திருந்ததால் அவன் ஜடலுடலை நீத்ததும் இறைவனின் இருப்பிடத்தை சென்றடைகிறான் என்று பகவத்கீதை உறுதி செய்கிறது. சிசுபாலன் முக்தியடைந்த பின் யுதிஷ்டர் யாகத்துக்கு வந்திருந்தவர்கள் எல்லாம் பரிசுகளை வழங்கினார். யாகத்தை நடத்தி தந்த புரோகிதர்களுக்கும் கற்றறிந்த ஞானிகளுக்கும் அவர் வேண்டிய அளவு வெகுமதிகளை வழங்கினார். இவ்வாறு யாகத்துக்கு பின்னான கடமைகளை செய்து முடித்த பின் யுதிஷ்டர் நீராடினார். இந்த நீராடல் அவப்ருத ஸ்தானம் எனப்படும். யுதிஷ்டரின் ராஜசூய யாகம் வெற்றிகரமாக நடைபெற உதவிய பின் அவரின் உறவினர்களின் வேண்டுகோளுக்கிணங்க கிருஷ்ணர் மேலும் சில மாதங்கள் அஸ்தினாபுரத்தில் தங்கியிருந்தார். பின்னர் அஸ்தினாபுரத்திலிருந்து அவர் செல்வதை ராஜ யுதிஷ்டரும் அவரின் சகோதரர்களும் விரும்பவில்லை. என்றாலும் அவர்களிடம் விடை பெற்று தம் மனைவி மற்றும் மந்திரிகள் உடன் வர துவாரகைக்கு திரும்பினார். ஜெய விஜயர்கள் வைகுண்டத்திலிருந்து பூமியில் விழுந்த கதை ஸ்ரீமத் பாகவதத்தின் 7வது காண்டத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. சிசுபால வதத்திற்கும் ஜெய விஜயரின் கதைக்கும் நேரடியான தொடர்பு உள்ளது.
ஆனால் இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்றால், பூர்ணரான முழுமுதற் கடவுள் எவருக்கும் அவன் பகவானின் பகைவனானாலும் நண்பனானாலும் முக்தி அளிக்கும் வல்லமை உடையவர். எனவே பகவான் ஒருவனை நண்பனாகவும் ஒருவனை பகைவனாகவும் கருதி பாரபட்சமாக நடந்து கொள்வார் என்ற கருத்து தவறானது என்பது தெளிவாகிறது. நீராடி முடித்து யுதிஷ்டிரர் கற்றறிந்த பிராமணர்கள் மற்றும் மகான்களிடையே வந்து நின்றபோது தேவேந்திரனைப் போல் அழகாகவும் கம்பீரமாகவும் தோன்றினான். யாகத்திற்கு வந்திருந்த தேவர்கள் எல்லாம் யுதிஷ்டிரர் வெகுமதிகளை வாரி வழங்கினார். மிகவும் திருப்தி அடைந்த தேவர்கள் அரசரை புகழ்ந்து வாழ்த்திய பின் பகவான் கிருஷ்ணனை வணங்கி விடை பெற்றார்கள். சுகதேவ கோஸ்வாமி இவ்வாறு சிசுபால வதம் மற்றும் ராஜசூய யாகம் நிறைவு பெற்ற பற்றிய விவரங்களை கூறிய பின் யாகம் வெற்றிகரமாக நடந்தேறியது குறித்து எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்திருந்தாலும் ஒருவன் மட்டும் மகிழ்ச்சியற்று இருந்தான் என்பதையும் குறிப்பிட்டார். அவ்வாறு மகிழ்ச்சி இல்லாமல் காணப்பட்டவன் துரியோதனன். பாவ வாழ்வின் காரணமாக இயல்பாகவே பொறாமை குணம் கொண்டிருந்த துரியோதனன் குரு வம்சத்தை அழிக்க வந்த ஒரு நோயாகவே அவ்வம்சத்தில் தோன்றியிருந்தான். சுகதேவ கோஸ்வாமி பரிஷித் மன்னரிடம் கூறினார், பகவான் கிருஷ்ணரின் லீலைகளான சிசுபாலன், ஜராசந்தவதம் மற்றும் சிறையில் அடைக்கப்பட்ட அரசர்களை விடுத்தல் முதலியவை அனைத்தும் திவ்ய லீலைகளாகும். இத்தகைய வர்ணங்களை அங்கீகரிக்கப்பட்ட நபர்களிடமிருந்து கேட்பவர் எவரும் பாவ வாழ்வின் விளைவுகளிலிருந்து விடுபடுவர். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலின் 74ஆம் அத்தியாயமான சிசுபாலன் முக்தி இவ்வாறு நிறைவு பெறுகிறது.